தஞ்சாவூர் மாவட்டம், பாபநாசம் தாலுக்கா, அகரமாங்குடி, பெருமாங்குடி அரசு கொள்முதல் நிலையங்களில் சம்பா சாகுபடி நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை அரசு குடோனுக்கு எடுத்து செல்ல தினசரி லாரிகள் சரிவர இயக்கப்படாததால் பெருமாங்குடி கொள்முதல் நிலையத்தில் மட்டும் 5000 நெல் மூட்டைகளுக்கு மேல் இருப்பு உள்ளது. அதுபோல அகரமாங்குடி கொள்முதல் நிலையத்தில் சுமார் 4000 நெல் மூட்டைகள் வெட்ட வெளியில் பாதுகாப்பு இன்றி கொட்டும் பணியில் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது. அதனால் இடம் நெருக்கடி காரணமாக தொடர்ந்து நெல் கொள்முதல் செய்ய முடியாத நிலை உள்ளதாகவும் ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர். நெல் மூட்டைகள் தேக்கம் குறித்து விவசாயிகள் தரப்பில் கூறப்படுவதாவது: அரசு கொள்முதல் நிலையங்களில் தினசரி நாள் ஒன்றுக்கு சராசரியாக 900 முதல் 1000 மூட்டைகள் வரை கொள்முதல் செய்யப்படுவதாகவும், தினசரி 2 லாரிகள் வந்தால்தான் கொள்முதல் செய்யக்கூடிய மூட்டைகளை தேக்கமின்றி எடுத்துச் செல்ல முடியும். ஆனால் கடந்த 4 நாட்களாக லாரிகள் சரிவர இயக்கப்படாததால் நெல் மூட்டைகள் தேக்கமடைந்து வருகிறது. அதனால் கொள்முதல் நிலையங்களில் ஆயிரக்கணக்கில் நெல் மூட்டைகள் வெட்ட வெளியில் இருப்பு வைக்கப்பட்டுள்ளது. கொள்முதல் நிலையங்களில் நெல் மூட்டைகள் தேக்கமடைந்துள்ளதால் விவசாயிகளிடம் இருந்து தொடர்ந்து கொள்முதல் செய்யக்கூடிய நெல் மூட்டைகளை கொள்முதல் நிலையத்தில் வைப்பதற்கு இடமில்லாததால் வெட்ட வெளியில் பாதுகாப்பின்றி அடுக்கி வைத்துள்ளதாக விவசாயிகள் கூறுகின்றனர். நுகர்பொருள் வாணிப கழக அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அரசு நெல் கொள்முதல் நிலையங்களில் தேக்கமடைந்துள்ள நெல் மூட்டைகளை எடுத்துச் செல்ல போதுமான லாரிகளை இயக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.